ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் லிஸ்ட்டில் வரப்போகிற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini from Madurai, Mani Mahesh, Selvamalar from Theni, Manimuthu, Sivakami Chandru from Chittoor, Amudha from Yercaud, Farhan Asik from Manapparai, Shalini Mahi, Shanthi Sudhan from Malaysia, Adiyappan Adipriya from Kalungudi, Kokila Rangasamy from Sri Lanka, Pooja Parimaladevi from Chennai, Ravi. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். நீங்க பண்ண வேண்டியது வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். ஏண்டி நெட்டு கொக்கி, இந்த வேகாத வெயில்ல என்னை எங்கடி கூட்டு போற?
வாங்கத்தே, சொல்றேன் சொல்றேன், வாங்க. எல்லாம் நல்ல விஷயத்துக்காக தான் கூப்பிட்டு போறேன்.
அப்படி என்னதே விஷயம் சொல்லிதான் தொலையேன். எப்பா இந்த மொட்டை மண்டையில வேற வெயில் கொதிக்குதே, ஐயோ தாங்க முடியல.
அடியே மொட்டச்சி, வீட்டுக்குள்ளே இருக்கலான்னு பாக்குறியா? வா வா, உனக்கு ஆப்பு வைக்கிறேன். எவ்வளோ திமிரு, என்னை என்னெல்லாம் வேலை வாங்குவ, வா வா.
அடியே நெட்ட கொக்கி, நான்லாம் வெளியே வந்தே ரொம்ப நாள் ஆகுதுடி.
ஏன் நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு போறது, அங்க போறது, இங்க வர்றதுக்கெல்லாம் யாரு செஞ்சா? இப்ப என்ன அனுப்புறீங்க?
அதுக்கு தான் வீட்டில் ஒன்று கட்டி தண்டமாக வச்சிருக்கேல உன் மாமா, அவர் தான் போவார்.
அதான பார்த்தேன், சரியான வில்லி மாமியாரா இருக்கும் போலயே.
இதோ நாளைக்குல நீ பிள்ளைய பெற்றுட்டு பிரசவம் பார்த்துருக்கேன் பிரசவம் பார்த்துருக்கேன்னு சொல்லி வெளியவே அலைய மாட்டேன். எல்லாம் இனிமேல் உன் மாமா தான் செஞ்சாகணும். அது சரி, என் மாமன் ஃபோன் பண்ணானா உனக்கு? பண்ணாமலே இருந்திருப்பான்.
ஆ பண்ணாரு பண்ணாரு, பண்ணி சொன்னாரு.
என்னத்த சொன்னா?
என் பிரசவத்துக்கு எப்படியாவது வரேன்னு சொன்னார்.
ஆ, அதுக்கு எதுக்கு அவன் வரணும்? அதான் நாங்களாம் இருக்கோம்ல, ஏன் அவன் வந்தாதான் புள்ள வெளியே வருமா என்ன?
ஆரம்பிச்சிச்சு மொட்டை கிழவி. இல்லத்த, நான் வரவேணாம், நீங்க சம்பாதிங்கன்னு தான் சொன்னேன். அவர் தான் என் பிள்ளைய நான் முதல்ல தூக்கணும்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னா அந்த பையன்? என்கிட்ட மட்டும் பொண்டாட்டிய பிடிக்கல பிடிக்கல நடிக்கிறான் போல, இவகிட்ட எப்படி சொல்லி வச்சிருக்கான்? ஏண்டி நீ தான் சொல்லணும், ஆம்பளை 1000 சொன்னா அதெல்லாம் வேணாங்க, வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும். அதான் இப்போ பிள்ளைய போன்லேயே காட்டுறீங்களே பிறந்த உடனே, அது மாதிரி வீடியோ கால் பண்ணி காட்டிக்க. இப்போ என்ன?
நான் எம்பிட்டோ சொல்லிட்டேன், உங்க மகன் தான் கேட்க மாட்டாரு. அவர் தான் என் பிள்ளைய முதல்ல வாங்கணும் என் கையாலன்னு சொல்றாரு.
அப்படியா சொன்னா அந்த கிறுக்கு பையன் இருக்கட்டும் வச்சுக்கிட்டும், ஃபோன் பண்ணுவாள மாட்டாமல போயிடுவான்.
கிழவி வயிறு எரியுதா? எரியட்டும் எரியட்டும், நல்லா எரியட்டும். புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தாவே இந்த சில மாமியாருக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது போலயே.
சரி சொல்லி தொலைடி, அப்படி எங்க தாண்டி போறோம்?
நீங்க தானே சொன்னீங்க எங்க சாப்பாடு போட்டாலும் போய் சாப்பிடணும்னு.
என்னடி சொல்ற?
அத்தை, நான் கல்யாணம் வந்த புதுசுல பக்கத்து வீட்டுல விருந்து வச்சாங்கல்ல, அப்ப என்ன சொன்னீங்க? பக்கத்து வீட்டு சுதா நம்மளை விருந்துக்கு கூப்பிட்டுருக்கா, சாப்பாடு போடுறாங்கன்னு தெரிஞ்சா அங்க போய் சாப்பிடணும், வேணா வேஸ்டா வீட்டுல செலவு பண்ணி சமைக்க கூடாது சொன்னீங்களா இல்லையா?
அடியே, அது சுதா விருந்துக்கு கூப்பிட்டா, அதனால தான் சொன்னேன். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? இப்போ என்னங்க கூட்டிட்டு போற?
நம்ம பக்கத்து தெருவுல கலா வீட்லயும் விருந்து போடுறாங்க, அதான் உங்களை கூட்டிட்டு போறேன். நம்ம ரெண்டு பேர் போய் சாப்பிட்டு வந்துருவோமா?
எந்த கலாடி? யார சொல்ற?
ஆட, நேத்து கூட அவங்க மாமியார் செத்துச்சுல்ல, அந்த கலாதான்.
ஆமா, நேத்து அவங்க மாமியார் செத்துச்சு, இன்னைக்கு பால் ஊத்துறாங்க, பால் சாப்பாடு போடுறாங்க.
அதான் இன்னைக்கு அவங்க வீட்டுல விருந்தா, செத்தவங்க எல்லாம் வந்திருக்காங்களே, அவங்களுக்குலாம் விருந்தாக்கி போடுறாங்களாம். நம்மளும் போய் சாப்பிட்டு வந்துருவோம் அத்தை.
அடி பாதகத்தி, அந்த விருந்து வேறடி. கல்யாணம் ஆகி பொண்ணு மாப்பிள்ளை வந்து விருந்து போட்டா சுதா, அதான் போய் சாப்பிட சொன்னேன். நீ என்னடி செத்த வீட்டுக்கு கூட்டிட்டு போற நெட்ட கொக்கி?
செத்த வீடா இருந்தா கல்யாண வீடா இருந்தா சோறு போட்டா போய் சாப்பிட வேண்டியதானே. எந்த சோறா இருந்தா வாங்க போய் சாப்பிடுவோம்.
அடியே அடியே, நீலாம் என்னடி ஜென்மம், உனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியலடி. நேத்து தாண்டி அவன் மாமியா செத்துருக்கா. அவன் மாமியா செத்தது கூட நான் வரல. ஏன் தெரியுமா? நான் போய் உட்காந்துருந்தேன்னா எனக்கும் பயம் வந்துரும்டி செத்துருவோமோன்னு. அதுக்கு தான் நான் சாவுக்கே போல, இப்ப சோறுக்கு போக சொல்றேன்.
சாவுக்கு தான் போல, சோறுக்கு போலாம். சோத்துக்கு முந்திக்கணும்னு சொல்லுவாங்களே, வாங்க வாங்க.
ஐயையோ, நீ சோறும் சமைக்க வேணாம், எனக்கு செத்த சோறும் வேணாம், நான் அப்படியே வீட்டுக்கு போறேன். ஆளை விடு சாமி. இவ பாரு, விருந்துக்கு போக சொன்னா எளவுக்கு போய் சாப்பிட சொல்றா. இவெல்லாம் என்ன மனுஷியோ.
அத்தை அத்தை, எங்க வீட்டுக்கு போறீங்க? அங்க போனீங்கன்னா சட்டி தொட்டி தான் இருக்கு, சமைக்கல எதுவும்.
எப்பா சாமி, நான் தண்ணியை குடிச்சு கூட படுத்துக்கிறேன். செத்த வீட்டுலலாம் நான் சோறு திங்க மாட்டேன். ஆளை பாரு, ஆளு விருந்துக்கு வர சொல்றான், அது செத்த வீட்டுக்கு. நம்ம எப்போ சாவோன்னு காத்து கிடக்குறா போல. நெட்ட கொக்கி, ஒழுங்கா வீடு வந்து சேரு.
பயந்தாங்குழி ஓடுது பாரு. சரி, நம்ம ஏதாவது ஹோட்டல்ல போய் பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு போவோம். அடியே மாமியா, இனிமே உனக்கு வைக்க போறேன் ஆப்பு. என்னைய வா என்னன்னு பாக்குற, உனக்கு இருக்கு இனிமே, நான் பாத்துக்கிறேன் உன்னை. சரி, நம்ம போய் பிரியாணி சாப்பிடுவோம். இந்த மாதிரி மாமியாருக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, இது மாதிரி ஏதாவது செஞ்சாதான் புரியும். இனிமே இந்த ரீட்டாவோட செயலே வேற.
பார்வதி, பார்வதி,
என்னண்ணே கூப்பிட்டீங்க? மதனி உள்ள அடுப்பாங்கரையில இருக்காங்க.
குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும் லட்சுமி. பார்வதி,
வாங்க, வந்துட்டீங்களா? என்ன வேணுங்க?
கொஞ்சம் தண்ணி குடிக்க எடுத்துட்டு வா பார்வதி.
ஆ, இதோ பாருங்க. என்னண்ணே வெயில்ல போயிட்டு வரீங்க? எங்க போயிட்டு வரீங்க?
அதுவா, இன்னைக்கு நம்ம தென்னையில தேங்காய்லாம் இறக்குனாங்க, லோடு ஏத்தி விட்டு இப்பதான் வர லட்சுமி.
என்னண்ணே தேங்காய் நல்ல விளைச்சல் போல. தேங்காய் விற்கிற விலையை பார்த்தா எங்கேயோ போயிடும் போலயே.
ஆமா ஆமா, இந்த வருஷம் விளைச்சல் கம்மி தான், ரேட்டெல்லாம் அதிகம் ஆயிடுச்சுதான். நல்லா சின்ன சின்னதா விளைஞ்சது. நம்ம வீட்டு தேங்காய் நல்லா பெருசாவே இருந்தது, எல்லாம் லோடு ஏத்தி விட்டேன்.
ம், சரிண்ணே சரி. எத்தனை லோடுண்ணே தேங்காய் போச்சு?
அதுவா, நம்ம இதுல ஒரு 35 போச்சுமா. ஆமா, எங்க ஜோதியை காணோம்?
ஜோதி அண்ணே உள்ளதானே இருக்கா, இப்பதான் சாப்பிட்டு ஓய்வு எடுத்துட்டு இருக்கா. இந்தாங்க குடிங்க.
தண்ணி கொண்டு வரச்சுன்னா மோரே கொண்டு வந்துட்டியா? இதுவும் நல்லதுதான்.
அப்பா, இப்பதான் தொண்டை இதமா இருக்கு. அப்புறம் ஆசாரி எதுவும் வீட்டுக்கு வந்தாரா என்ன?
ஆசாரியா? இல்லையே, எதுக்குங்க?
அதான் கோயிலுக்கு நகை செய்ய சொன்னேன்ல, ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. எங்க வரட்டும்னு கேட்டாரு, தோட்டத்துக்கு வரட்டுமான்னு கேட்டாரு. சரி, அவ்வளவு நகை எடுத்துட்டு எதுக்கு வரணும், வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொன்னேன். அதான் கேக்குறேன்.
இல்லைங்க, நான் இருக்கிற வரைக்கும் ஆசாரி வரலையே. லக்ஷ்மி, ஆசாரி எதுவும் வந்தாரா? இல்ல மதனி, நான் இங்கேயே தானே கிடக்குறேன். அப்படி ஒன்றும் யாரும் வரல. வரலங்க. சரி, கோயில் நகை செஞ்சுட்டாங்களா?
ஆ, செஞ்சுட்டாராம் செஞ்சுட்டாராம், கொண்டு வரேன்னாரு. இப்ப வந்துருவாரு எதுவும். ஐயா ஐயா, அவருதான் போல. உள்ள வாங்க ஆசாரி, உள்ள வாங்க. வாங்க ஆசாரி, ஆயுஸ் 100 உங்களுக்கு. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தேன். ஆ, ஆயுஸ் 100லாம் வச்சு என்னய்யா பண்ண போறோம்? சரியா, இல்ல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதானே முன்னாடியே வரேன் நீங்க. நான் இப்பதான் தோட்டத்துக்கு போயிட்டு இப்பதான் வந்தேன். அதான் பார்வதிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
வாங்க ஆசாரி, வாங்க வாங்க.
வரேம்மா, எல்லாம் சௌக்கியமா நல்லா இருக்கீங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கும். வீட்டில் பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. பார்வதி, போய் ஆசாரிக்கு மோர் கொண்டா. ஐ இருக்கட்டும்யா, வேணாம் வேணாம். வரும்போது கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன். ஒரே வெயில் வேற இல்ல பாத்தீங்களா, அதனாலதான். சரி ஆசாரி, அதான் நீங்க முன்னாடியே வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். சரி சரி, பரவாயில்ல. சரி, கோயில் நாங்க நல்லபடியா செஞ்சு முடிச்சா எந்த தடையும் வரலையே? அதெல்லாம் ஒன்னும் வரல. ஆத்தா புண்ணியத்துல நல்லாவே செஞ்சேன். எந்த இடையூறும் வரல, எந்த குறையும் இல்ல. அப்பா அது போதும். சரி, நகை கொடுங்க. இந்தோ நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன் அம்மனுக்கு. பாருங்க, நீங்க சொன்ன கல்லெல்லாம் பதிச்சிருக்கேன். நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கா சாரி, பார்க்கவே நல்லா பிரகாசமா இருக்கு.
ஐயோ, நகையா இது? வைரம்னா வைரம் தான், எப்படி ஜொலிக்குது பாரு. அடியாத்தி.
இந்தாங்க ஐயா, வாங்கிக்கோங்க. பார்வதி கையிலே கொடுத்துருங்க. பார்வதி, அம்மன் நகையை வாங்கிக்க.
ஆ சரிங்க.
இந்தாங்கம்மா, அம்மன் புண்ணியத்துல உங்க குடும்பம் சகல சௌபாகியத்தோட இருக்கணும். வாங்கிக்கோ. என்னய்யா, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன்னா புடிச்சிருக்கா உங்களுக்கு அம்மன் நகை? நல்லாவே பண்ணிருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி கல்லு பதிச்சு நல்லாவே செஞ்சிருக்கீங்க ஆசாரி. எனக்கு அதை விட நல்லபடியா செஞ்சு முடிக்கணுமேன்னு கவலைதான் ஐயா. ஏன்னா இது அம்மன் விஷயம், சாதா நகைனா பரவாயில்ல. ஒவ்வொரு கல்லையும் பதிக்கிறதுக்குள்ள உயிர் போயிட்டு உயிர் வந்துச்சு. எந்த தடையும் வரக்கூடாதுன்னு நினைச்சு பண்ணினேன். அதே மாதிரி நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அப்புறம் இது பூஜை பண்ணிட்டேன். நீங்க எதுக்கும் ஒரு 3 நாளைக்கு உங்க பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு போய் அம்மனுக்கு சாட்டுங்க. சரியா சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தேவையான கூலி வீடு தேடி வரும், கொடுத்து அனுப்பிடுறேன். சரியா? கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கய்யா, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேன். சாதா நகை பண்ற மாதிரிலாம் பண்ணல, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கவலையே படாதீங்க, நீங்க எதிர்பார்த்ததை விட நல்லதாவே கொடுத்து அனுப்புறேன். போங்க. சரியா, அப்ப நான் புறப்படுறேன். வரேம்மா வரேம்மா.
ஆ சரி சரி.
பார்வதி, என்ன நம்ம சொன்ன மாதிரியே நகை நல்லா இருக்குல்ல அம்மனுக்கு?
ஆமாங்க, அப்பா பதிச்சு வச்ச மாதிரி இருக்கு. நல்லா இருக்குங்க நகை. அம்மனுக்கு சாத்துனா பிரம்மாண்டமா நல்லா இருக்கும்.
லக்ஷ்மி, நீ என்ன சொல்ற?
ஆ நல்லா இருக்குனே. வைரம் வைரம் தான், எப்படி ஜொலிக்குது பாருங்களே, நல்லா இருக்கு. இந்த லக்ஷ்மி பாரு. ம் சரிங்க மதனி. ஐயோ ஐயோ, கல்லு வைரக்கல்லா இருக்கே. நமக்கு இதுல ஒரு கல்லு கூட கிடைக்காதே.
ஏங்க, இது போய் பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணவா?
அதான் 4 நாள் இருக்கலாமா, நீ பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணு, நம்ம கோயில்ல போய் சாத்திடலாம்.
ஏங்க, அன்னைக்கு தான் பாண்டிக்கும் தமிழுக்கும் கல்யாணம், கோயில் பூஜை இருக்கு, எப்படிங்க இது ரெண்டும் நடக்கும்?
முகூர்த்தத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே கோயில் அம்மனே நகையை சாத்திடலாம்னு சொல்லிட்டேன். அதுவே நல்ல நேரம். நம்ம மண்டபத்துக்கு போகும்போது இந்த நகையை எடுத்து வச்சுக்கோ, நகையை எடுத்துட்டு போயிருவோம், மண்டபத்திலே வச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு பூசாரி. அங்க வந்துருவாரு, கல்யாணத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம நகையும் கொடுத்த மாதிரி இருக்கும். கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம போய் நகையை வந்து சாத்திட்டு பாத்துக்கலாம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் வாங்கிட்டு போட்டும்.
ஆ சரிங்க, அவன் மண்டபத்துக்கு எடுத்துட்டு போயிடலாம். அங்கே வந்து பூசாரி வாங்கிட்டு போய் பூஜை வேலையை பார்க்கட்டும். இதுங்க ரெண்டும் கல்யாணத்தை முடிச்சு எல்லாம் குடும்பத்தோட போய் சாமி கும்பிட்டுலாம், அபிஷேகம் பண்ணி.
சரி பார்வதி, அப்படியே பண்ணிடலாம். நீ பார்த்து பத்திரமா எந்த கலங்கமும் வராம வச்சுக்கோ அம்மன் நகை, சரியா? அதனால யாரும் வீட்டுக்குள்ள விட்டு இது பண்ணாதீங்க, பார்த்து வச்சுக்கோ.
சரிங்க, நீங்கள் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க.
ம் சரி சரி.
சரி லக்ஷ்மி, அதை பூஜை அறையில் வச்சிருறியா? நான் போய் உங்கள் அண்ணனுக்கு சாப்பாடு போடுறேன். சரிங்க மதனி, நான் வச்சிடறேன், நீங்கள் போக. ஐயோ, நம்ம கையில் இவ்வளோ பெரிய வைர நகை பார்க்கவே ஜொலிக்குது. வச்சு பார்ப்போமா நம்ம மேலே? அப்பா, அப்படியே அந்த அம்மனே நம்ம தோத்துருவோம் போலயே, அப்படி இருக்கு. <laughs> ஏய் லக்ஷ்மி, இது என்னோட நகடி, நீ என்ன போட்டு பார்க்குற? <laughs> ஐயோ, யார் இது? நான் தான் அம்மன். ஐயோ, நமக்கு எதுக்கு கொம்பு? ஐயோ, நான் வச்சிடறேன்ப்பா, சாமி அறையில போய் வச்சிருவோம். ஐயோ
ஐயா, இன்னைக்கு நம்ம ஆள் தனியா தான் நிக்கிறான். கிட்ட போய் பேச்சு கொடுப்போம். எக்ஸ்கியூஸ் மீங்க. ஏங்க
ஐயோ, இவனா? இவன் எதுக்கு இங்க வந்து நிக்கிறான்? என்னங்க, என்ன என்ன கிட்ட வரீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? நீங்க முதல்ல போங்க. நான்
ஏங்க ஏங்க உங்களை நான் என்னங்க பண்ணேன்? எக்ஸ்கியூஸ் மீ தானே கூப்பிட்டேன்.
அதெல்லாம் சொல்லி கூப்பிடாதீங்க, எனக்கு அதெல்லாம் பயமா இருக்கு.
என்ன இவ ஒரு நாள் சிரிக்கிறா, ஒரு நாள் முறைக்கிறா. உண்மையாலுமே இவ நம்மள லவ் பண்றாளா இல்லையா கேட்போம். ஏங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க, பேசலாமா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. எங்க வீட்ல இருந்து யாராவது பார்த்தா அவ்வளவுதான். முதல்ல நீங்க இங்க இருந்து போங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல பேச வேணாம், வேற எங்கேயாவது தனியா போய் பேசலாமா? அங்க ஒரு பார்க் இருக்கு, அங்க கூட உட்காந்து பேசலாம்ல.
ஐயோ, என்ன நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்க போங்க, யாராவது பார்த்தா போச்சு.
ஏங்க முதல்ல சொல்லுங்கங்க, இந்த பொண்ணுங்களே அப்படிதான். ஒண்ணு புடிச்சா புடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்ல பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லணும். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல பண்ணி இப்படி டார்ச்சர் பண்ணி பசங்களை பைத்தியக்காரனா ஆக்குறீங்களே.
இங்க பாருங்கங்க, இதெல்லாம் பேசுறதுக்கு இங்க நேரம் இல்லை. எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு, நான் கிளம்ப.
இங்க பாருங்க, நீங்க காலேஜுக்கு போங்க, நான் வேணான்னு சொல்ல. என்னை பார்த்து ஒரு 2 வார்த்தை பேசிட்டு போனால.
என்ன பேச சொல்றீங்க? யாராவது பார்த்தா அவ்வளவுதான், என்ன காலேஜ் கூட அனுப்ப மாட்டாங்க. இந்த ஊருக்குள்ள காலேஜ் இல்லைன்னா அடுத்த ஊர்ல போய் படிக்கிறேன், அதையும் நிறுத்திடுவாங்கங்க.
ஏங்க எத்தனை நாளா உங்க பின்னாடி சுத்திட்டு இருக்கேன், ஏதாவது பதில் சொல்லுங்களேங்க.
பதில்லாம் சொல்ல முடியாதுங்க, நீங்க முதல்ல கிளம்புங்க.
இங்க பாருங்கங்க, இப்ப வேணா நீங்க தப்பிக்கலாம், என்னைக்கும் நான் இதே இடத்துலதான் காத்துட்டு இருப்பேன் உங்களுக்காக. ஏங்க உங்களதான் ஏதாவது பதில் சொல்லிட்டு போங்கங்க.
ஷோ,
இவனோட இம்சையா இருக்கே. ஐயோ, மாமா எதுவும் பார்த்துட்டாருன்னா அம்பிட்டுதான்.
ஏங்க, எனக்கு வீடெல்லாம் நினைச்சு பயம் இல்லைங்க. நான் தைரியமா சொல்லுவேங்க, I love யூங்க.
ஐயோ, இவன் என்ன ரோட்லயே கத்துறான்? ஏங்க, கொஞ்சம் சும்மா இருங்கங்க. ஏன்பா தம்பி, இங்க காத்தக்குடி பஸ் எப்போ வரும்?
ஏங்க, சிரிக்காம சொல்லிட்டு போங்கங்க.
ஏ தம்பி, ஒன்னதாப்பா, காத்தக்குடி பஸ் எப்போ வரும்?
என்ன பாட்டி, இன்னும் காதலே வரல, நீ வேற காத்தக்குடி பஸ் கேக்குற.
என்ன இவன் பைத்தியக்கார மாதிரி உளறான், காதல் கீதல்னு. ஐயோ, இப்படி இருக்காங்க. இந்த காத்தக்குடி பஸ் வருமா வராதா?
ஐயோ, போயிட்டா இந்த கிழவியால. ஏன் பாட்டி, வயசான காலத்துல எதுக்கு இப்படி அலைஞ்சிட்டு இருக்க? வீட்டுல இருக்க வேண்டியதானே. இங்க வந்துட்டு காத்தக்குடி பஸ் அந்த பஸ்ன்னு.
அட போடா, உங்களை மாதிரி நான் ஒன்றும் சோம்பேறி கிடையாது. இந்தோ அங்க ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட போய் கேட்போம். டே தம்பி, காத்தக்குடி பஸ் எப்படா வரும்?
ஐயோ, இந்த கிழவிக்கு இதே பொழப்பா போச்சு போலயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? பண்ணையாருக்கு பார்வதி என்ன கொண்டு வந்து கொடுத்தாள்? மறுபடியும் சொல்கிறேன், பண்ணையாருக்கு பார்வதி என்ன கொண்டு வந்து கொடுத்தாள்? எபிசோட நல்லா கவனிச்சு இதுக்கான பதிலை சொல்லுங்க. பதிலோடு சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல நீங்களும் வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திவி ஃபேஷனையும் சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல திவி ஃபேஷனோட லிங்க் பின் பண்ணி வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு ஆடி ஆஃபரில் 50% ஆஃபரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு பிடிச்சது அனுப்புங்க. நம்ம கிராமத்து காதல் எபிசோட் பார்க்குறவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி உண்டு அண்ட் ஃப்ரீ டெலிவரி. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.